ஒவ்வொரு மனிதரிடமும் ஒருவித திறமை இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்தாமல் இருப்பது வங்கியில் பணத்தை போட்டு வைத்துவிட்டு பட்டினி கிடப்பதற்கு சமமாகும். செம்மறி ஆடுகளின் விமர்சனங்களை கேட்டு சிங்கம் ஒருபோதும் தனது லட்சியத்தை தொலைப்பதில்லை. தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். யோசித்து பேசுங்கள், வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டும் அல்ல, வார்த்தைகளும் தான். இவன்தானே என்று யாரையும் அலட்சியம் செய்யாதே. ஒரு நாள் இவரா என்று உன்னை மிரள வைக்கும் வாழ்க்கை இது. உன் பிள்ளை ஊனமாயிருந்தால் சொத்து சேர்த்து வை. சொத்து சேர்த்து பிள்ளையை ஊனமாக்காதே. எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு தூக்கி எறியப்படலாம். 10 ரூபாய் உனது வருவாய் என்றால் அதற்கு உண்டான வாழ்க்கையை வாழப்பழகு. நிம்மதி உன்னை கட்டி அணைக்கும். உன்னை விரும்பாத ஒன்றை நெருங்காதே. உன்னையே விரும்பிய ஒன்றை விட்டு விலகாதே. விழிப்பு அவசியம், உறக்கம் அத்தியாவசியம். நன்றாக தூங்கி எழுந்தாலே பாதி உடல் மற்றும் மனப்பிரச்சனை தீர்ந்துவிடும்.